Welcome to Komban media. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கான அப்டேட்டை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுமா? கீழே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
உங்கள் பேருங்க?
என் பேர் குரு. கமுதி கமுதி கண்ணாவட்டி கண்ணாவட்டி கொல்லம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அருகில். எனக்கு லாடங்கட்டு அருவா அடிப்பேன்.
ஆ
இது என் பற்ற வேலை தான்.
இப்போ மாடுகளுக்கு காளைகளுக்கெல்லாம் வந்து ஏன் ஏங்க லாடம் கட்டுறாங்க, என்ன காரணம்?
லாடம் கட்டினா தான் அதோடைய கால் மிதிவாகு, மிதி ஓடும். ஓடுறதுல வந்து தேயாமல் இருக்கிறதுக்கு தான் லாடம் கட்டுறோம்.
ம்
அதனால தான் லாடம் கட்டலைன்னா அந்த மாடு ஓடாது, குழம்பு தேஞ்சு போயிடும். இல்லாட்ட குழம்புல கல் குத்திரும். கா பொட்டை மாடுக்கு அப்படி கட்ட வேண்டியதில்லை, காளை மாடு கண்டிப்பாக கட்டித்தான் தீரணும். பொட்டை மாடு வந்து காட்டில் திரிறது, ஒன்றுமே செய்யாது. இது வந்து எந்த நேரம் ரோட்டில் ஓடுறது, ரோட்டில் ஓடுறதுனால கண்டிப்பாக கட்டித்தான் தீரணும்.
லாடம் கட்டுவீங்க, இந்த மாதிரி சுளுக்கு எடுக்கிற வைத்தியம் பார்ப்பீங்க.
வைத்தியம் வைத்தியம் பார்ப்பேன். ம் பார்ப்பேன். வண்டி மேலே தவி விழுந்ததுனால சுளுக்கு சுளுக்கு மட்டும் எடுத்து விட.
சரி.
ஹலோ,
சரி வாங்க.
இது ஒன்று தான் வரும். இது பண்ணி வைக்கணும்ல லோல். செப்பரேட் பண்ணணும். ஆ, அதுதான் கேட்குறேன். இப்போ பண்ணிக்கிறோமா அப்போ?
இந்த அன்பு சொல்கிறேன்
ஆ, அப்புறம் வந்து
லிங்க்கு.
கால் அது
தாங்கி லேசா லேசா
இப்போ அப்படியே கேமரா ரெண்டுக்கு போகும்.
பொறு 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 பொறு, கால் கால் ஊந்துது.
இல்லை இல்லை, காலை ஸ்ட்ராங்காக வச்சு சும்மா இருக்கா?
சும்மா இருக்கட்டும், சும்மா இருக்கட்டும், படுக்க.
ஆ ஆ அப்படி பண்ணு.
ஏத்து ஏத்து. ம்
மயிலு சைஸில் வர அப்படியே மயிலு சைஸ்.
ஆடை பதினஞ்சு இருக்கு.
லாடத்தில் ஒன்றும் ஆ பதினஞ்சு இருக்கா? கழட்டிடுமா?
கழட்டி கழட்டிடுங்க
லேசா
ஆ
கழட்டிடுங்க.
லூஸ் பண்ணி விட்டுருவோம், இல்லாட்டி கழட்டி விட்டுருவோம்.
கழட்டிட்டு ஒரு லாடத்தை போட்டுடலைண்ணா.
இல்லை வேணாம், அதை மட்டும் லூஸ் மட்டும் பண்ணுங்க, வேறு ஒன்றும் செய்யலாம்.
ஆ ஆ சரி சரி, அப்புறம் போட்டுக்குறோம்.
ம்
என்னாச்சு போடும். துப்புரை தின்றுச்சுல்ல.
ஆமாம்,
எல்லா காலையும் லாடம் இருக்குல்லப்பா. அதில்
லாடம் இருக்கும்.
வர லாடம் கல் தான்
இல்லை இல்லை, லாடம் விழுந்துருச்சு விழுந்துருச்சுன்னா விழுகலைங்கிற.
மாடு அந்த அரைச்சதுதான் வலி. மாடு இந்த அரைச்சிருக்குல.
அரைச்சாதான் வலி, அரைச்சாதான் வலி.
அது அந்த காலில் வலி இல்லையே, வலி இந்த காலில் இருக்கு.
இது வலி, இந்த வலி, இது கூட வலி இல்லை.
ம்
அந்த காலில் வலி இல்லையே.
சாக்கு போட்டு பார்க்கலாம். எந்த
ஓகே,
வா.
இந்தப்பா இந்தாப்பா இந்த அப்படி சத்து செல்லு.
பூரா கொடியிலையா?
ஆ மயில் முதல்ல வாங்கிட்டாப்புல.
ஆ
மயில் தான் முன்னாடி வரைக்கும் திரும்பல இருந்து ஃபுல்லாக முன்னாடி.
எடுத்துக்கோங்க.
இங்கே
இப்படியா வர? இல்லை அந்த பக்கம் வருமா?
வாங்குறேன் நம்மாள் சேமது வாங்கிட்டு முதல்ல உள்ளே பூந்துருவாங்க நினைக்கிறேன்.
குச்சி எடுத்து வந்துருமாப்பா?
இருக்கா?
கண்ணு குச்சி பெரிய வண்டி குச்சி இருக்குல்ல?
ம் ம் ஓடு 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 கடையாச்சு.
டேய் பெரிய வண்டி குச்சி இருக்கு. கடன் குச்சி பெரிய வண்டியில் இருக்கு பாரு.
இல்லை எப்படி நான் எட்டு வரேன்.
விட்டு வண்டியா வர கொடுத்தாரு.
ஊற்றுமா ஊற்றுமா.
ஆயிரத்தி இரநூறுவா நேற்று பேசினேன். சரி. வழி வெளியே இருக்கா உள்ள இருக்கா?
இல்லை இல்லை
உள்ள உள்ள இருக்கா?
இல்லை இந்த இருக்குல்லப்பா,
ம்
இந்த இருக்குல்லப்பா.
ம் ம் பைக்கில் வந்து உள்ள பிணைஞ்சிருக்கு இல்லையா?
இந்த இடத்துல தான் இவ்வளோ மாட்டை அடிக்குது போல மந்திரி மாடு. ஏன் மந்திரி மாடு? ஆ
ஓடியாப்பா ஓடியாப்பா.
அதான்
ஆ எழுங்க ரெண்டு பேர் கூட வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
இன்னொரு ஆள் இன்னொரு ஆள்
லேசா பொறுவாரம் பொறுவாரம். காலுக்கு நேரம் ஓட்டம், இந்த காலுக்கு நேரம்.
கால் காலுக்கு நேரம் அவங்கள வளைக்கு.
ஆ ஆ
அதான்
இல்லை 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 விட்டுருச்சு விட்டுருச்சா?
எங்கே ரோடு இருக்குது, இங்கே ஒன்று அணைக்கிறாங்க போல.
ம்
இல்லை, முடுக்குன்ட்டாலே விட்டுருச்சு.
அதான் மாடு. ஆ அதனால தான் அதில் ரெண்டாள் ஆகிருக்கு.
இன்னொரு உட்காந்து உட்காந்து இல்லைங்க. இந்தா
உட்காந்துக்கோ உட்காந்து.
இந்தா இல்லை பாரு, நூறு கிலோ நூறு கிலோ. ம் போதும்.
நீ நானுக்கு டக்குன்னு விட்ட கால் விட்ட எப்படியே நானுக்கு
கொண்டா கொண்டா
ஏற்றுக்கோ.
யார் இருக்காதா?
போதும். மாட்டை பிடிங்க, அவுக்குறியா?
இங்கே வந்து அணைச்சிக்கிட்டே மாடு முன்னாடி வந்துருக்கு.
வாங்க எடுத்துக்க, வாங்க.
மந்திரி மாடு அணைச்சி அந்த மாட்டை கொண்டு அணைச்சே தள்ளி விட்டுட்டு கொண்டு போயிட்டு இவங்க கொண்டு போயிட்டு இவங்க
வருதுல அது வந்து புரிய மாட்டேங்குது.
அதே ஓலை மணி கல் தான் எப்படியும்.
கீ குழம்பு தான் ரொம்ப பிடிக்கும்.
ரெண்டு
ஏப்பா இதில் சாணி சுண்ணாம்பு தடவி விட்டுருமா?
ஆமாம். சரிங்களா?
அரைச்சி விட்டு
ஆரம்பிச்சு இருக்காம்ல, எடுத்தோ.
சரி
ஊற்றி விடு.
இங்கே வந்து உழுவுற இடத்த பார்ப்போம். ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் உளுந்தாலே இருந்துச்சாங்க.
பின்னாடி மாடு தப்பி வந்து ரெண்டு பேரும் கை
ரெண்டு பேரும் கை வச்சிருப்பாங்க. பின்னாடி வந்து
ரெண்டு பேருக்கும் சீட்டு இருந்திருக்காது. செட்டோட இருந்திருந்தா
ரெண்டு வந்திருக்கேன்.
அவன் ரெண்டு உள்ள வாஞ்சிருச்சு.
மாடு கொஞ்சம் கேப்பில் வந்து
அந்த அடிவோட்ட இடத்துல
கையில் ஊற்றிட்டு கசக்கிட்டு தேய்ச்சி விட்டுறேன். வேண்டாம், நான் தெளிக்கிறேன்.
திறந்து விடுங்க. எதுக்கு
அடி அடி. ஆ சரி.
கொஞ்சம்
இல்லை, அது இழுப்பு.
அதுதான் அடி இங்கே தான். அது அடியே இங்கே தான், வேறு ஒன்றும் இல்லை. போட்டோம் போதும் போதும் போதும்.
ஒன்றும் கொஞ்சம் மேலே ஏற்றிக்க. இல்லை சார், இல்லை சார், ஏற்றிக்க ஏற்றி.
சும்மா சும்மா அப்படி சும்மா அப்படியே சும்மா அப்படியே ஒன்றும் செய்யாது.
விட்டு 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 மாட்டை விட்டு மாட்டை விட்டு மாட்டை விட்டு.
விடு. தண்ணி எங்க?
கேட்க குடிக்கிற தண்ணி.
சரி பத்து நட சும்மா போட்டா சும்மா போட்டு வந்து
இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு இப்போ ஒரு மருத்துவம் பார்த்தீங்க. அந்த மாட்டில் என்ன பிரச்சனை இருந்தது, அதுக்கு என்ன தீர்வு நீங்கள் பண்ணீங்க? இப்போ அதுக்கு
லேசாக விழுத்தாட்டி சுளுக்கு எடுத்தோம். சுளுக்கு எடுத்தால கப்பில் பிடிச்சிக்கிருச்சு.
சரி.
பிடிச்சிக்கிட்டதை இழுத்து விட்டவும் முடுக்குன்னு அடிச்சு முடுக்குன்னு கேட்க வந்து இப்போ கொஞ்சம் லேசாக நடக்கிறது நல்லா நடக்குது.
இப்போ நார்மலாக அதுக்கு என்ன பயன்படுத்துனீங்க நீங்கள்? சுளுக்கு ஆர்எஸ் தான் பயன்படுத்துனீங்க.
ஆர்எஸ்பதி ஆர்எஸ்பதி பச்சை தண்ணி தான், வேறு ஒன்றும் இல்லை.
பச்சை தண்ணி தான் போட்டு நீங்கள் நல்லா நீவி விட்டாலே அது சரியாக போயிடும்.
ஆமாம், அது நரம்பு எடுபடும்.
ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கான அப்டேட்டை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுமா? கீழே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கான அப்டேட்டை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுமா? கீழே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.